Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆனந்தம் பொங்கட்டும்.
என்னுடைய பேர் சரஸ்வதி. நான் பரமக்குடியிலேருந்து வரேன். நான் ஒரு ஆறு வருஷமாக மன அழுத்தம், ப பயம், இந்த மாதிரி இதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப போல்டாக இருப்பேன். எங்கள் அண்ணனுடைய டெத்துக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி பெட் ரிட்டனாகவே இருக்கேன். எனக்கு வந்து கொஞ்ச நாளாகவே தோணுச்சு, நமக்குன்னு ஒரு யாராவது ஒரு இருக்கணும். குரு இல்லாத ஆட்டம் வந்து குருட்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட்டாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சம்டைம்ஸ் நிறையா தடவை நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் நாலு சோத்துக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப நான் தனிமையிலே அழுது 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 ரொம்ப அழுதுருக்கேன். ஆனால் அந்த அழுகை ஃபுல்லாக என்னை விட்டு இங்கே போயிடுச்சு. அழுதுட்டேன். என் மனசில் இவ்வளோ அழுகை இருக்கா அப்படின்ட்டு அதுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். நானாக தனியாக பேசுகிறப்ப யூடியூப் அப்சர்வ் பண்ணிருச்சா என்னன்னு தெரில. ஏன்னா எவ்வளவோ லிங்க் பார்க்குறோம், நிறைய பேர் நிறைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பட் இதை வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடியே கால் பண்ணேன். கால் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் நேராக வாங்க, நீங்கள் டூ டேஸ் தங்கணும், ஏன் இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ் இல்லையா அப்படிலாம் கேட்கும்போது, இல்லை நீங்கள் நேராக தான் வரணும், அவங்க வந்து தீட்சை கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஓகே வேணாம் எல்லாரும் இப்படி தான் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனால் திரும்ப எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ திரும்ப கால் பண்ணேன். தமிழ்ச்செல்வி ஸ்ரீ எடுத்தாங்க. எனக்கு ஒவ்வொரு நாளும் இங்கே வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக அவங்கள்ட்ட பணம் பணத்தை அனுப்புவேன். அனுப்பிட்டு இல்லை ஸ்ரீ நான் வரல அப்படி நான் அதுக்கு ஒரு வீடியோ அனுப்புவேன். வயிறு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டென் மந்த்ஸ் கன்சீவ் ஆன மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பிட்டு நான் சூசைட் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன். அவங்க பண்ணாதீங்க, இங்கே வர்றதுக்கு நிறைய தடங்கள் வரும், நீங்கள் அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு எல்லாத்தையும் உதச்சு தள்ளிட்டு நீங்கள் எப்படியாவது இங்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. கிளம்புற அன்னைக்குமே நான் வர வரல ஸ்ரீ, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் ட்ராவல்லாம் பண்ண முடியாது, தனியாலாம் வர முடியாது. இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஆனால் நான் வந்து இங்கே உணர்ந்துட்டேன், நிறைய உணர்ந்துட்டேன். என் மனசுல இருக்கிற எல்லா கஷ்டமும் என்னை விட்டு போயிடுச்சு. அடுத்த ஃபீட்பேக்ல இன்னமும் எனக்கு என்னென்ன மாற்றம் இருக்கிறதா நான் கண்டிப்பாக நான் ஒரு யூடியூப்லேயே அந்த வீடியோவை நான் போடுவேன். ஏன்னா நான் வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், படாத கஷ்டமே இல்லை, நிறைய கேவலப்பட்டு அசிங்கப்பட்டேன். ஆனால் வாழ்க்கையில நான் முன்னேறி காமிக்கணும், எனக்குள்ளேயும் நிறைய இருக்குன்னு. மாஸ்டர் சொன்ன மாதிரி அன்புக்காக நான் ஏங்குவேன். அது எவ்வளோ தப்புன்னு இப்பதான் புரியுது. அன்பை இனிமேல் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத இனிமே நன்றி உணர்ச்சியோடையும் அன்போடையும் இருப்பேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஸ்ரீ. எல்லாரும் என்னை நல்லா ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துக்கிட்டீங்க. இன்க்ளூட் ஒரு சின்ன பொண்ணு கூட எனக்கு வந்து என் கண்ணை தொடச்சி விட்டு என் அழுகையை வந்து இது பண்ணான். அதை என் லைஃப்ல நான் மறக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.